Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது ஊசல் என்னும் பொன்னூஞ்சல் பருவத்தின் முதல் பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். தூயவளே, துன்பத்தில் இன்பமாகி சுகவாழ்வின் நாடியாகி மாய மனதிற்குள் நீ மந்திரமாய் மருந்தாகி மலமழித்து காயத்ரி மந்திரத்தின் கருவாகி காலத்தின் சுழலாகி பாயிரத்தின் கருப்பொருளாய் பார்வதியாய் பாரில் வந்த பழம்பொருளே. தொடர்வது பொன்னூஞ்சல் பருவத்தின் முதல் பாடல். ஒள் ஒளிய பவழக் கொழுங்கால் மிசை பொங்கும் ஒழுகொளிய வயிர விட்டத் தூற்றும் செழுந்தன் நிலாக்கால் விழுந்தனைய ஒண் தரளவடம் வீக்கியே அள்ளிட வழிந்து சேயொளி துளும்பும் கிரண அருண ரத்ன பலகை புக்கு ஆடுநின் தோற்றம் அப்பருதி மண்டலம் வளர் அரும்பெரும் சுடரை ஏய்ப்பத் தெள்ளு சுவை அமுதம் கனிந்த ஆனந்தத் திரைக்கடல் மடித்துழக்கும் செல்வச் செருக்கர்கண் மணக்கமல நெக்க பூஞ்சேக்கையில் பழைய பாடல் புள்ளொளி எழக் குடிபுகுந்த சுந்தரவல்லி பொன்னூசல் ஆடி அருளே. புழுகினை சொக்கர் திரு வழக்கினுக்கு ஒத்த கொடி பொன்னூசல் ஆடி அருளே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. பெண் குழந்தையை ஊஞ்சலில் இருக்கச் செய்து ஊஞ்சலாட்டி மகிழும் பருவம் ஊசல் பருவம். ஐந்து வயதில் இருந்து ஒன்பது வயதுக்குள்ளான பருவம் இது. பெருகி ஓடுகின்ற செழிப்பான குளிர்ந்த நிலா வெளிச்சத்தை போல் முத்து வடம் கட்டி அதில் வைர விட்டம் அமைத்து பிரகாசிக்கின்ற பவழத்தால் கால்கள் பொருத்தப்பட்டுள்ளது. பவழத்தூண் நிறுத்தி மேலிட்ட வைர விட்டத்தில் தொங்கவிடப்பட்ட முத்து வடத்தில் பூட்டிய மாணிக்க பலகையில் அமர்ந்து ஊஞ்சலாடும் மங்கையர்க்கண்ணி தாயே, இந்த உன்னுடைய தோற்றமானது கதிரவ மண்டலத்தில் வளர்கின்ற அரிய பெரிய ஒளியைப் போல உள்ளது. தெளிந்த சுவை பொருந்திய அமுதம் போல் இனிக்கும் இன்பமான அலைகளை உடைய கடலை உண்டு கலக்குகின்ற அருட்செல்வத்தால் சிறந்தவர்கள் உள்ள மாநகரத்தில் வளர்பவளே, தாமரை மலர்ந்த உன்னுடைய பூம்பள்ளியில் பழமையான வேத பாடல்கள் ஒலிக்கின்றன. அங்கே பறவைகளும் வேதம் பாடுவதைப் போல இசைக்கின்றன. சப்தமிடுகின்ற பூஞ்சேக்கையில் பழைய பாடல் புள்ளொளியழக் குடி புகுந்த சுந்தரவல்லியே, பொன்னூசல் ஆடி அருளே. புழுகுனை பூசிய சொக்கலிங்கப் பெருமானின் சிறந்த அழகுக்கேற்ற பொன்கொடி போன்றவளே, பொன்னால் ஆன ஊஞ்சலில் ஆடுவாயாக. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். ஒள் ஒளிய மிக்க ஒளியுடைய, பவழக் கொழுங்கால் பவழத்தால் ஆன தூண், வைரவிட்டம் வைரத்தால் ஆன விட்டம், நிலாக்கால் நிலவு ஒளி, தன் குளிர்ந்த, தரளவடம் முத்துவடம், அள்ளிட எடுத்துக்கொள்ள, அருண ரத்ன பலகை மாணிக்கப் பலகை, புக்கு அமர்ந்து, தெள்ளு சுவை தேர்ந்தெடுத்த சுவை, உழக்கும் கலக்கும், செல்வச் செருக்கர்கள் அருள் ஆணவம் உடையவர்கள், மனக்கமலம் மனத்தாமரை, பூஞ்சேக்கை பூம்பள்ளி, பழைய பாடற்புள் வேதப்பறவை. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை நம் செவிகள் இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
உள்ளொளிய பவழ கொழுங்கால் மிசை பொங்கும், உள்ஒளிய பவழ கொழுங்கால் மிசை பொங்கும், ஒழுகொளிய வைர விட்டத்து ஊற்றும், ஒழுகொளிய வைர விட்டத்து ஊற்றும், செழுந்தண்ணிலாக்கால் விழுந்தனைய, செழுந்தண்ணிலா கால் விழுந்தனைய, ஒன் தரள வடம் வீக்கியே, ஒன் தரள வடம் வீக்கியே, அள்ளிட வழிந்து சேயொளி துளும்பும், அள்ளிட வழிந்து சேயொளி துளும்பும், கிரண அருண ரத்ன பலகை புக்கு, கிரண அருண ரத்ன பலகை புக்கு, ஆடினின் தோற்றம் அப்பருதி மண்டலம் வள, ஆடினின் தோற்றம் அப்பருதி மண்டலம் வளர், அரும்பெரும் சூடரை ஏய்ப்ப, அரும்பெரும் சூடரை ஏய்ப்ப தெள்ளு சுவையமுதம் கனிந்த ஆனந்த தெள்ளு சுவையமுதம் கனிந்த ஆனந்த திரைக்கடல் மடி துழக்கும் செல்வ செருக்கர் கண் திரைக்கடல் மட துழக்கும் செல்வ செருக்கர் கண் மனக்கமல நிக்க பூஞ்சேக்கையில் மனகமல நிக்க பூஞ்சைக்கையில் பழைய பாடல் பூஞ்சைக்கையில் பழைய பாடல் புல்லொளி எழ குடி புகுந்த புல்லொளி எழ குடி புகுந்த சுந்தரவல்லி புல்லொளி எழ குடி புகுந்த சுந்தரவல்லி பொன்னூஞ்சலாடி அருளே பொழுகுனை சொக்க திருவழகினுக்கு ஒத்த கொடி புழுகுனை சொக்க திரு அழகினுக்கு ஒத்த கொடி பொன்னூஞ்சலாடி அருளே பொன்னூஞ்சலாடி அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரையம்பதியில் ஐயன் நிகழ்த்திய பாண்டியன் சுரந்தீர்த்த படலம் என்ற திருவிளையாடலாகும். அரிமர்த்தன பாண்டியனுக்கு பின்னர் அவனுடைய வழித்தோன்றலாக நெடுமாறன் என்னும் கூன் பாண்டியன் மதுரையை ஆண்டு வந்தான். கூன் பாண்டியன் போர் திறத்திலும் கல்வி கேள்விகளிலும் சிறந்து விளங்கினான். மூவேந்தர்களிலும் சிறந்தவனாக விளங்கினான். சோழ அரசனின் மகளான மங்கையர்க்கரசியாரை மணந்திருந்தான். இவனுக்கு குலச்சிறையார் என்ற சிவனடியார் நல்ல ஆலோசனைகளை கூறும் மந்திரியாக அமைந்திருந்தார். கூன்பாண்டியன் காலத்தில் சமண சமயம் மதுரையில் பரவத் தொடங்கியது. அரசனும் சமண சமயத்தால் ஈர்க்கப்பட்டு மக்களையும் சமண சமயத்தை பின்பற்றச் செய்தான். இதனால் மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் பெரிதும் வருந்தினர். சொக்கநாதரிடம் சைவம் மீண்டும் தழைக்க அருள் புரிய வேண்டினர். அப்போது ஒரு நாள் சோழ நாட்டில் இருந்து வந்த வேதியர் ஒருவரை மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் சந்தித்தனர். சோழ நாட்டில் ஆளுடைய பிள்ளையார் என்னும் திருஞான சம்பந்தர் பதிகங்கள் பாடி சைவ மணத்தை பரவச் செய்த செய்தியை அவ்வேதியரின் மூலம் அறிந்தனர். மேலும் அவர் மதுரையம்பதிக்கு வந்து சொக்கநாதரை வழிபட திட்டமிட்டு இருப்பதையும் தெரிந்து கொண்டனர். உடனே ஆளுடைய பிள்ளையான திருஞான சம்பந்தரை மதுரைக்கு விரைந்து வருமாறும் சைவ சமயத்தை மதுரையில் மீண்டும் தழைக்கச் செய்யுமாறும் வேண்டுகோள் விடுத்து ஓலை எழுதி வேதியரிடம் கொடுத்து அனுப்பினர். வேதியரும் திருமறைக்காட்டில் திருநாவுக்கரசருடன் தங்கியிருந்த சம்பந்தரிடம் அவ்வோலையை கொடுத்தார். அப்போது திருநாவுக்கரசர், தற்போது கோளும் நாளும் நன்றாக இல்லை, ஆதலால் சிறிது காலம் தாழ்த்தி மதுரையம்பதிக்கு செல்லுமாறு திருஞான சம்பந்தரிடம் வேண்டுகோள் விடுத்தார். அதற்கு ஞான சம்பந்தன் நமசிவாய மந்திரத்தை சொல்லும் சிவனடியார்களை நாளும் கோளும் ஒன்றும் செய்யாது என்னும் பொருள் உள்ள கோளறு பதிகத்தை பாடி மதுரையம்பதிக்கு விரைந்தார். அவர் வாகீச முனிவரின் மடத்தில் தங்கியிருந்தார். திருஞான சம்பந்தரின் வரவினை அறிந்த சமணர்கள் அபிச்சார வேள்வியை தொடங்கி கொடிய தீப்பிழம்பினை தோற்றுவித்து திருஞான சம்பந்தரை அழிக்குமாறு ஏவி விட்டனர். அத்தீயானது திருஞான சம்பந்தரை வாட்டியது. உடனே தன்னுடைய இந்நிலைக்கு காரணம் பாண்டியன் சமணர்களை ஆதரித்ததே. ஆதலால் இத்தீயின் வெப்பமானது பாண்டியனை சென்று அடையுமாறு திரு ஆலவாய் மேவிய என்னும் பதிகத்தை பாடினார். உடனே தீயின் வெப்பமானது வெப்பு நோயாக மாறி பாண்டியனை சென்றடைந்தது. அவனை வாட்டியது. வெப்பு நோயால் வருத்தம் கொண்ட பாண்டியன் சமணர்களை அழைத்து தனக்கு உண்டான இக்கொடிய நோயினை போக்குமாறு வேண்டுகோள் விடுத்தான். சமணர்களும் மயிர்பீலிகளைக் கொண்டு விசிறியும் நீரினை தெளித்தும் வெப்பு நோயை தீர்க்க முற்பட்டனர். ஆனால் பாண்டியனின் வெப்பு நோய் மேலும் அதிகரித்தது. அப்போது மங்கையர்க்கரசியார் ஆளுடைய பிள்ளை ஒருவரே பாண்டியனின் வெப்பு நோயை தீர்க்க வல்லவர் என்று கூன்பாண்டியனிடம் தெரிவித்தார். வெப்பு நோயால் பாதிப்படைந்த கூன்பாண்டியன் அதற்கு சம்மதம் தெரிவித்தான். திருஞான சம்பந்தர் கூன்பாண்டியனின் அழைப்பினை ஏற்று அரசனின் இருப்பிடத்திற்கு வந்தார். அங்கிருந்த சமணர்கள் பாண்டியனது வலப்புறத்து நோயை ஞானசம்பந்தரும் இடப்புறத்து நோயை தாங்களும் போக்குவதாக அறிவித்தனர். உடனே ஆளுடைய பிள்ளை தன்னிடம் இருந்த திருநீற்றினை எடுத்தார். அதனை கண்டதும் சமணர்கள் இது மாய நீரு என்று கூறினர். இதனை கேட்டதும் சொக்கநாதரின் திருமடப் பள்ளியிலிருந்து சாம்பலை எடுத்து வரச் சொல்லி திருநீற்று பதிகம் பாடி அச்சாம்பலை திருநீராக கருதி கூன் பாண்டியனின் வலப்புறத்தில் தேய்த்தார். பாண்டியனை பற்றியிருந்த வலப்பக்க வெப்பு நோய் நீங்கியது. உடனே கூன் பாண்டியன் தன்னுடைய இடப்பக்க நோயை போக்குமாறு திருஞான சம்பந்தரிடம் வேண்டுகோள் விடுத்தான். திருஞான சம்பந்தரும் இடப்புறமும் திருநீற்றினை தடவியதும் வெப்பு நோய் நீங்கியதோடு கூனும் நீங்கியது. பேரழகுடன் திகழ்ந்த அப்பாண்டியன் சௌந்திர பாண்டியன் என்று அழைக்கப்பட்டான். பின்னர் பாண்டியனும் பாண்டிய நாட்டு மக்களும் சைவ சமயத்தை தழுவினர்.
நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். ஊஞ்சல் பருவத்தின் முதல் பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.